படித்தால் மட்டும் போதுமா என்பது ஒரு கேள்வி. படிப்பது, புத்தகங்களை படிப்பது, அழகாக தலைவர் சொன்னார். கல்லூரியில் பட்டம் வாங்குவதற்காக படிப்பது, புத்தகங்கள் படிப்பது, வாழ்க்கையை படிப்பது, மனிதர்களை படிப்பது, வேறு வகையான கல்வி முறைகள் இன்றைக்கு வந்திருக்கிறது, அவற்றின் மூலம் படிப்பது என்று நூற்றுக்கணக்கான வகையில் படித்தாலும் படிப்பது மட்டும் ஒரு மனிதனை உயர்த்திவிட முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வி. நிறைய படித்தாலும் அதில் ஒரு விஷயத்தை கூட உள்வாங்க முடியாதவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். அதாவது இன்னும் கூட யூடியூப் பார்த்து சாம்பார் வைக்கிற பெண்கள் இருக்காங்க. நீ தான் 4 தடவை வச்சிட்டியே, 40 தடவை வச்சிட்டியே அப்படின்னா எதுக்கும் ஒரு தடவை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு மறுபடியும் அது ஒரு தடவை இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அது வைக்கணும் அப்படின்னா, ஒரு தடவை 2 தடவை புத்தகத்தை பார்த்து நாம படிக்கலாம். ஒரு 5 தடவை 6 தடவை ஆயிடுச்சுன்னு சொன்னா அது நமக்கு உள்ள போகணும். ஒரு 8 தடவை 10 தடவை ஆயிட்டா அது நாமளாவே ஆயிடணும். வேதாத்ரி மகரிஷி கிட்ட ஒருத்தன் போனா, இந்த சித்து வேலையெல்லாம் செய்யற சாமியார்கள் எவ்வளவோ பேர் நான் பார்த்திருக்கிறேன், நீங்க ஏதாவது சித்து வேலை செய்வீங்களா அப்படின்னு கேட்டான். அவர் கொஞ்சம் ஹியூமரஸா பேசுவாரு. ஆ பண்ணுவேனே, சித்து வேலை பண்ணுவேனே அப்படின்னாரு. ஒரு சித்து வேலை பண்ணி காட்டுங்க அப்படின்ன உடனே எதிரில் ஒரு ஆப்பிள் பழம் இருந்தது, அதை கட் பண்ணாரு, நிம்மதியா சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு சொன்னாரு, இவ்வளவு நேரம் ஆப்பிளா இருந்தது, இப்ப வேதாத்ரி மகரிஷியா மாறி போச்சு பத்தியா, இது ஒரு சித்து வேலை இல்லையான்னு கேட்டாரு. இது வெளியில இருந்த வரைக்கும் ஆப்பிள், எனக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த ஆப்பிள் நானாவே மாறிடுச்சு பத்தியா, ரத்தத்துல எலும்புல எல்லாத்துலயும் கலக்குது பார், இதை விட ஒரு பெரிய சித்து வேலையை உலகத்துல பார்க்க முடியுமான்னாரு. இது உண்மை. புத்தகத்திலிருந்து மத்தகத்துக்கு வருவது கல்வி அல்ல. இது சத்யசாய் பாபாவுடைய வார்த்தை. மஸ்தகம் தான் மூளைன்னு அர்த்தம், யானையின் மத்தகம்னு சொல்வான். புத்தகத்திலிருந்து மஸ்தகத்துக்கு வருவது ஒருபோதும் கல்வி அல்ல. அந்த கல்வி முழுமையாக நம்முடைய செயல்முறையிலே அப்படியே கரைந்து போக வேண்டும். நான் இதை விளக்குவதற்கு ஒரு ஜென் கதை, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஒருத்தர் சொன்னா, நான் வில் வித்தையில ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்னு அந்த அரசர்கிட்ட போய் பெருமையா சொன்னான். அதுக்கு எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். ஒரு காலத்துல எல்லாம் அவார்டு கொடுக்கறது தான் மரியாதை, இப்பதான் எல்லாரும் வாங்குறாங்க. அப்பெல்லாம் கொடுக்கறது தான் பெருமை அவார்டு. இந்த அரசர்கிட்ட போய் கேட்கறான், எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். அரசர் சொன்னாரு, வில் வித்தையில நீ பெரிய ஆளா இல்லையான்னு நான் முடிவு பண்ண முடியாது, என் குரு இருக்கிறார், அவர்கிட்ட போ, அவர் சர்டிபிகேட் கொடுக்க சொன்னா நான் கொடுத்துருவேன் அப்படின்னா குரு கிட்ட போனான். அவர் கேட்டார், என்னப்பா நீ என்ன வில்லு வித்தையில வல்லவன் அப்படின்னு. ஓ அப்படியா, ஒரு 15 பறவை மேல இப்படி வானத்துல பறந்துகிட்டே போச்சு, இதுல நான் ஒரு பறவையை சொன்னா நீ வீழ்த்தி காட்டுவியா, நீ வில்ல வல்லவங்கிறத நான் ஒத்துக்கிறதுக்காக அப்படின்னு. ஓ தாராளமா நான் செய்வேனே அப்படின்னா. ஒரு 20 பறவை அப்படி கொத்தா பறந்து போகுது. அவர் சொல்றாரு, பாரு அங்கேருந்து 5வதா இருக்கிற பறவை அதை வீழ்த்து அப்படின்னார். அவன் அப்படியே வில்ல வளைச்சு கரெக்டா குறி வச்சு அம்பு விட்டு அந்த பறவை கீழே விழுந்த உடனே, குருவே நீங்க சொன்ன டாஸ்க் நான் முடிச்சாச்சு, அப்ப எனக்கு அந்த வித்தைக்கு உரிய அந்த பலன் அந்த விருது கொடுக்க சொல்லலாம் இல்ல அப்படின்னா. இரு இரு, இரு, எவ்வளவு வருஷமா நீ வில் வித்தையில எக்ஸ்பர்ட்னாரு. நான் ஒரு 20 வருஷமா வில் வித்தை கத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. 20 வருஷமா வில் வித்தை கத்துக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் வில்ல வச்சிருக்கிற அப்படின்னாரு. 20 வருஷமா வில் வித்தை கத்துருக்கிற, இன்னும் வில்ல வச்சிருக்கிற, இவனுக்கு புரியல, என்னங்க பேசுறீங்க, வில்லு இல்லாம எப்படிங்க வில் வித்தையில வல்லவனா இருக்க முடியும் அப்படின்னு. ஒரு நிமிஷம், நானும் வில் வித்தையில வல்லவன், ஒரு நிமிஷம் உனக்கு நிரூபிக்கிறேன் பார். அடுத்தாப்புல கொத்தா போற போது ஒரு பறவையை நீ காட்டு அப்படின்னாரு. அவன் சொன்னா, அதுல 5வதா வர்ற அந்த பறவையை அப்படின்னா. வில்ல எடுக்கல சார், நிமிர்ந்து அதை ஒரு பார்வை பார்த்த அந்த 5வது பறவை கீழே விழுந்தது. டேய், கல்வியின் ஆரம்பத்தில் வில்லும் நீயும் தனித்தனியாக இருப்பீர்கள், ஆனால் கல்வி நிறைவடைகிற போது நானே வில்லாக மாறி இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். இந்த பூரண நிலைதான் படித்தால் மட்டும் போதுமா, நீ எப்போது அறிவாக மாறப்போகிறாய்?
நீ அதுவா மாறணும், அந்த எல்லைக்கு போகணும், அந்த உச்சிக்கு போகணும். ஒரு சின்ன விஷயம், நம்ம இந்திய கல்வியியல் மரபுல மனப்பாடம் பண்ண சொல்லி சொல்வாங்க. இப்ப அமெரிக்கன் கல்வி முறை நம்மள ரொம்ப ஆளுமை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. யூரோப்பியன் கல்வி முறை ரொம்ப ஆளுமை செய்யுது. அதுல என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, மனப்பாடம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மனப்பாடமா வாய்ப்பாடு சொல்றது இதெல்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு அந்த மனசுக்கு பயிற்சி கொடுக்குற மெத்தடையே குறைச்சிக்கிட்டு வராங்க கல்வி சிஸ்டத்துல. தவறு சார். எம் எஸ் சுப்புலட்சுமி ஒரு காலத்துல பாடின போது எம் எஸ் சுப்புலட்சுமி ஒரு உயரத்தை அடைஞ்சாங்களே இசையில, அதுக்கப்புறம் வந்த எவ்வளவோ பேர் வந்து பாடக்கூடிய இசை வல்லுநர்களா வந்தா கூட எம் எஸ் தொட்ட ஒரு உச்சத்தை ஏன் மற்றவங்களால தொட முடியல? ஒரே காரணம், இன்னைக்கு பாடுறவங்க நான் பேர் சொல்லக்கூடாது, யார் யாரெல்லாம் பேர் சொன்னா நல்லா இருக்காது, மரியாதையா இருக்காது. அவங்க எப்படி பாடுறாங்க தெரியுங்களா? ஒரு லேப்டாப் முன்னாடி வச்சுக்குவாங்க. இந்த லேப்டாப்ல பாட்டை பார்த்துக்கிட்டே பாடுவாங்க. இன்னும் சில பேர் செல்போனை அதுலயும் அந்த பாட்டை அப்படி வச்சுக்கிட்டே கையில உருட்டிக்கிட்டு அந்த செல்போனை பார்த்துக்கிட்டே அப்படியே பாடுவாங்க. எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா பாடின காலத்துல ஒரு பேப்பரோ ஒரு பேனாவோ ஒரு குறிப்போ ஒரு லேப்டாப்போ ஒரு போனோ இருக்காது, எல்லாம் மனசுல இருந்தே வரும். அந்த அம்மாவை கேட்கறாங்க, உங்களுடைய வெற்றியோட ரகசியம் என்ன அப்படின்னு. அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு மனப்பாடம் ஆகாத எந்த பாட்டையும் நான் பாட மாட்டேன். ஏன்? அதுக்கு கேள்வி கேட்கறாங்க, ஏன்? எனக்கே மனசுல வராத விஷயம் கேட்கறவா மனசுல எங்கேருந்து வரும்? அதனால எனக்கு மனப்பாடம் ஆகாத வரையில அதை நான் யாருக்கும் பாட மாட்டேன். ஒரு பேப்பரோ ஒரு காகிதத்தையோ வச்சுக்கிட்டு, லேப்டாப்பை வச்சுக்கிட்டு, ஒரு போனை வச்சுக்கிட்டு நான் இன்னைக்கு பாடுற வித்வான்களை இன்சல்ட் பண்ணுங்கிறதுக்காக சொல்லல, நீங்க எம்எஸ் உயரத்துக்கு போகணுங்கிற ஆசையில சொல்றேன். எங்களெல்லாம் இவர் குறை சொல்றாரு, லேப்டாப் வச்சு பாடுறாங்கன்னு குறை சொல்லல. நீங்க எம்எஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சா இசையும் நீயும் பிரிக்க முடியாதபடி இருக்கணும். கச்சேரி ஆரம்பிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுருதி சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க எம்எஸ். முதல்ல அந்த அம்மா தனியா நமக்கு தெரிவாங்க, எதிரில் நாம உட்கார்ந்து கச்சேரி கேட்க ஆரம்பிப்போம். அந்த பாட்டு என்னன்னு சதாசிவ எதிர்த்தாப்புல உட்காந்து இந்த கீர்த்தனை அப்படிம்பாரு. உடனே அந்த அம்மா அப்படியே போய் லயிச்சு அந்த பாட்டை ஆரம்பிப்பாங்க. நல்ல கவனிங்க, முதல்ல எம்எஸ் தனியா இருப்பாங்க, நாம தனியா இருப்போம், பாட்டு தனியா இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆன உடனே நாமளும் எம்எஸ் கொஞ்சம் நெருக்கமா வருவோம், அந்த பாட்டு நெருக்கமா வரும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நீ பாட்டு எம்எஸ் மூன்றும் ஒரே புள்ளியில் சந்திக்கும்படியான அதிசயம் அந்த இடத்துல நடந்துரும். அது எதுவுமே தனித்தனியா இருக்காது, ஒண்ணு கொண்டு தனித்தனியா இருக்காது. அதுதான் அந்த கல்வி அறிவாகி அறிவு ஞானமாக மாறுகிற பெருநிலை. நீங்க ஞானம்ங்கிறது வட சொல்லதுக்கு தமிழ்ல சொல்லிருக்கான்னு கேட்டீங்கன்னா அழகான தமிழ் சொல் இருக்கு, பல பேருக்கு தெரியாது, அதனால தான் நான் பயன்படுத்த முடியல. எங்க ஞானம் அப்படிங்கிற வார்த்தை வடமொழி சொல், அதுக்கு தமிழ்ல எங்க சொல் இருக்கு அப்படின்னு கேட்டா திருவள்ளுவர் பயன்படுத்துறாரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா? கற்றதனால் ஆய பயன் என் கொல் கல்வி. அது எதுவா மாறணும்னு சொல்றாரு பாருங்க. கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் அப்படின்னாரு. அப்ப அறிவுன்னு சொல்லல, வாலறிவுன்னாரு, ஒளி பொருந்திய அறிவு அப்படிங்கிறாரு. கல்வி என்பது படிப்பு, வாலறிவு என்பது ஞானம். கல்வி ஞானமாக மாறினால் மட்டும்தான் நாம் படித்த படிப்பு அறிவுடையதாக பெருமையுடையதாக இருக்க முடியும். இன்னைக்கு என்ன போச்சு, புஸ்தகம் தனியா இருக்கு, இவன் தனியா இருக்கலாம், படிப்பு தனியா இருக்கு. நல்ல வேளை தப்பிச்சோம் பொழைச்சோம்னு வாத்தியார் தனியா இருக்கிறார். ஏன்னா இல்லை இவன் கொன்னே போட்டுருவான் போல இருக்கு. நான் ஒரு ஒரு அதாவது பள்ளிகளை சர்வே பண்ற சில ஆசிரியர்களோடு பேசினேன். பள்ளி மாணவர்களை மறுபடியும் சீரமைப்பதற்காக சில ஆசிரியர்களுக்கு அரசு சில வேலை கொடுத்திருக்கு. அவங்களோட நான் சந்திச்சு பேசுற வாய்ப்பு கிடைச்சா அவங்க சொல்ற புள்ளி விவரம், 10 மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்கும்.
10 மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்குது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், 10 மாணவனுக்கு 5 மாணவர்கள் ஏதோ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஒண்ணு சிகரெட்டா இருக்கலாம், இல்ல லிக்கரா இருக்கலாம், இல்ல விதவிதமான போதைப் பொருள் உலகத்துல இருக்குது. அதுல 10 மாணவர்கள் 5 மாணவர்கள் ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். எப்படி இந்த தலைமுறையை காப்பாத்துறது? எங்கே படிப்பு உள்ள போகும்? இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் 2 வருஷம் படிப்பு அதான் எல்லாம் தனித்தனியா செதறி போனதுக்கு அப்புறம் இன்னும் அவன் படிப்போடு இணையல. அதோட அவனுடைய குடும்பம் இன்னும் நடத்த ஆரம்பிக்கல. அவனுக்குள்ள கல்வி போல, பேனா பிடிச்சி எழுத முடியல, ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க முடியல. 10 நிமிஷம் ஒரு புத்தகத்தை படிக்கிற பொறுமை இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இல்ல. படிக்கணும், படிக்கணும். பேரறிஞர் அண்ணா ராஜாராம் அவர்கள் சொன்னார் இந்த செய்தி. அப்போ ராஜாராம் அமைச்சரா இருந்தார், அண்ணாவுடைய உதவியாளராகவும் இருந்தார், டெல்லியினுடைய சிறப்பு தூதுவராகவும் இருந்தார். நிறைய வேலை பார்த்தாரு ராஜாராம் அவர்கள் அமைச்சர். அப்போ அந்த ராஜாராம் அவர்கள் அண்ணாவுக்கு உதவியாளராகவும் இருந்தார். டெல்லியில அண்ணா பேசிட்டு திரும்பும் போது அண்ணா விமானத்துல டிக்கெட் போடட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. எதுக்கு? ரயில்ல போடு அப்படின்னாரு. என்ன நீங்க டெல்லியில இருந்து அப்ப ரயில் வரதா இருந்தா 40 மணி நேரத்துக்கு மேல ஆகும் டெல்லி டு மெட்ராஸ் வந்து சேர்றதுக்கு. நடுவுல கவிழாம வந்தா 40 மணி நேரம் ஆகும் ஒரு டெல்லியில இருந்து வர ரயில். ராஜாராம் கேட்கிறாரு, ஏன்னா நான் 40 மணி நேரம் வேஸ்ட்னா, நீங்க பிளேன்ல ஏறி உட்காந்தா 1.75 மணி நேரம், 2 மணி 2.5 மணி நேரத்துல வந்துடலாம், ஏன் அனாவசியமா அந்த ட்ரெயின்ல? அதுக்கு அண்ணா சொன்னது என்ன தெரியுமா? ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்த உடனே ஒரு 50 புத்தகத்தை வாங்கி போட்டுக்குவேன். நான் ஊர்ல இருந்தா யாராவது பார்க்க வரணும், அது வரணும், இது வரணும், நான் தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த ரயில்ல வடக்குக்காரன் தான் நிறைய பேர் வருவான், அவனுக்கு என்ன அடையாளம் தெரியாது. நான் பாட்டுக்கு புத்தகம் படிச்சுக்கிட்டே வரலாம். ஒரு 50 புத்தகம் படிக்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? இந்த டைம் வேற எப்பவுமே கிடைக்காது. அதனால எனக்கு எப்ப டிக்கெட் போட்டாலும் அவசரமா போற மாதிரி டெல்லியில இருந்து பிளேன்ல போடாத, ரயில்ல போடு, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் 50 புத்தகம் படிச்சுடுவேன். யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன பிளேன்ல போலாம், 10 ரூபா கூட சம்பாதிக்கலாம்னு நினைப்போம். இந்த முடிச்சுட்டு காலம்பர ஒரு மீட்டிங், சாயங்காலம் ஒரு மீட்டிங் பேசினா சௌரியமா இருக்குமே நினைப்போம். ரயில்ல போனா படிக்கலாமேன்னு நினைச்சாரு பாருங்க. அதனால தான் அவருக்கு பேச்சாளர் அண்ணான்னு பேர் வைக்கல, அறிஞர் அண்ணான்னு பேர் வச்சார். அறிவு மேல அவருக்கு ஒரு ஆசை இருந்தது, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், படிக்கணும், அது அறிவா நம்ம புரிந்து கொள்ள வேணும் அப்படிங்கிற அக்கறை அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது.